அடுத்ததாக we round up.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் மூலம் கிடைக்காத வாக்காளர்களுக்கு தபால் திணைக்களம் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் அஞ்சல் மூலம் இதுவரை கிடைக்கவில்லை என்றால் தமக்கு கடிதங்கள் கிடைக்கப்பெறும் தபால் நிலையத்திற்கு சென்று அடையாளத்தை உறுதி செய்வதன் மூலம் அதை பெறலாம் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் மே 6ஆம் தேதி மாலை 4 மணி வரை இந்த வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தலவாக்கலை லிந்துலை பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் மரம் முறிந்து விழுந்ததில் தொழிலாளர்களின் சில வீடுகள் சேதமடைந்துள்ளன. தலவாக்கலை லிந்துலை மெராயா தோட்டத்தில் நேற்று வீசிய பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக ஒரு வீடு பலத்த சேதமடைந்துள்ளதாக லிந்துலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நாட்களில் நுவரெலியா, நானுஓயா, தலவாக்கலை மற்றும் லிந்துலை ஆகிய பகுதிகளில் தினமும் பிற்பகலில் பலத்த மழை பெய்து வருகிறது. மேலும் மழையுடன் கூடிய பலத்த காற்றும் வீசுவதாக லிந்துலை பகுதி தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியில் இன்று காலை கார் ஒன்று விபத்துக்குள்ளானது. ஹட்டனில் இருந்து டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு பயணித்த காரே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக நோர்வுட் போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் பேருந்தொன்று குறித்த காரை முந்தி செல்ல முற்பட்ட போது எதிர் திசையில் வந்த பாரவூர்தியுடன் கார் மோதி 60 அடி பள்ளத்தில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
ආයෙ දැන් අර අයිනට කරලා, දැන් අයිනට කරානේ ලොරියට. ඔව්, මම පාරට ගත්ත විතරයි වැඩි කැපුණ පයගෙන් ඇති මත්.
விபத்தில் காயமடைந்த நபர் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.